ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது டிஏன்னு சொல்றது செவன் டூ ஃபைவ் ஜீரோ. இது வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா இது வந்து உங்களுக்குள்ளேயே மார்க்கெட் ஆனதுன்னு சொன்னா டெஃபே என்ன நாற்பத்தஞ்சு டிஏ மிஷின் தான்.
ரொட்டபேட் வெளியே அஞ்சாறு லட்சத்துக்கு கிட்ட வருதா?
ஆறு லட்சத்துக்கு கிட்ட வந்து குறைஞ்ச வட்டி வீதத்தோட ஆக குறைஞ்சது பதிமூன்று லட்சத்தோட இந்த மாசம் வரையும்.
ரொட்டபேட் வந்து ஃப்ரீயா வரும். வேற அடிச்சு செசியில எல்லாம் பேர் அடிச்சு
ஆமாம், எல்லா வழியும் அடிச்சு கொடுப்போம்.
கம்பெனியால பிரவுன்ஸ்ல சுமோன்ற பேர்ல அறிமுகப்படுத்துறீங்க.
ஓ கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதத்துல இந்த உழவு இயந்திரங்கள் வாகனங்களுக்கு ஆஃபர் வாரது.
ஓ வார
ஆனால் தமிழ் பேசும் உறவுக்கு வணக்கம். முந்தைய நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்துக்கிறோம். உழவு இயந்திரங்கள் பிராண்ட் நியூ உழ உழவு இயந்திரங்கள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டஃபே டிராக்டர் மட்டுமில்ல, பிராண்ட் நியூ பெட்டி, அதே மாதிரி நெல் அறுவடை செய்யற வெட்டு மிஷின் கூட வந்திருக்குது. ஒவ்வொரு பிராண்ட் நியூ வாகனங்களும் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது, என்ன மாடல், எந்த இடத்துல சரியா விற்க நிற்குது. நீங்கள் ஒரு விவசாய தொழில் செய்றீங்கன்னு சொன்னா கட்டாயம் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு மிக பிரயோசனமா இருக்கும். இந்த டிராக்டர்கள் சம்பந்தமான ஏ டு செட் முழு விவரங்களை தான் பார்க்க போறோம். ஓகே, நாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் முற்று முழுவான விவரங்களை பார்த்துட்டு வருவோம். யாழ்ப்பாணத்துல நாகர்கோவில இருக்கிற இந்த பிரவுன்ஸ் கம்பெனி ஷோரூம் மேனேஜரோட வந்து இந்த டிராக்டர்கள் சம்பந்தமான முழு விவரங்களை வந்து காட்சி தெரிஞ்சு கொள்வோம். சார் வணக்கம்.
வணக்கம், என்ன பேரும் சரி.
ஓகே, உங்களோட பேர்? ஓகே, இப்ப நாங்கள் இந்த டிராக்டர் எல்லாம் என்ன மாடல், என்ன பேர், என்ன மாடல், எத்தனை ஆண்டு உற்பத்தி எல்லாம் எல்லாம் பார்க்க போறோம். ஓகே, இந்த டிராக்டரை பாவம் என்ன மாதிரி எப்படி விஷயம்னு சொல்லி, என்ன மாதிரி இதுக்கு பேர் எப்படி?
இது வந்து டெஃபைல வந்து நாற்பத்தஞ்சு டிஏன்னு சொல்றது. இது வந்து இந்தியன் டிராக்டர் தான். நார்மலாக இது நார்மலாக எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இந்த டிராக்டர் வந்து நல்ல மார்க்கெட்டான ஒரு டிராக்டர், டிஸ்பிரேக் டிராக்டர். உழவு இயந்திரங்களுக்குள்ளேயே மார்க்கெட் ஆனதுன்னு சொன்னால் டெஃபே என்ன நாற்பத்தஞ்சு டிஏ மிஷின் தான்.
இது நான் நினைக்கிறேன் பொருளாதாரத்துல வாகன இறக்குமதி தடை இருந்த காலத்திலையும் விவசாய வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படையில முந்தில இருந்து ஆரம்பத்தில இருந்து இறங்கி கொண்டு தான் இருக்கு விவசாய வாகனங்கள். அந்த வகையில பன்னி பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டிராக்டர் நிற்கும். பன்னி பகுதியில இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டிராக்டர் நிற்கும். அந்த மாதிரி இந்த டிராக்டருக்கு தான் முன்னுரிமை. இப்ப இந்த டிராக்டர்ல வேற என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு இந்த மாதிரி?
இது வந்து முதல் வந்த டிராக்டர் வந்து நாற்பத்தி அஞ்சு ஹோர்ஸ் பவரில் வந்து இப்போ வர்றது வந்து நாற்பத்தி ஏழு ஹோர்ஸ் பவர். மற்ற இந்த டிராக்டருக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து நாங்கள் எடுக்கிற கஸ்டமர் எல்லாருக்கும் வந்து நாலு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
ஆஹ் நீங்களோட கம்பெனியால ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறீங்க.
ஓ கம்பெனியாலேயே ஃப்ரீ சர்வீஸ் நாலு கொடுக்குறோம். அதை விட இந்த டிராக்டருக்கு வந்து கலப்பை ரொட்டவேட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
டிராக்டர் வந்து உங்களோட கம்பெனில வந்து எடுக்கிறீங்கன்னு சொன்னா அப்ப நீங்க வந்து சக்திமான் ரோட்டபேட் வந்து ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக கொடுப்போம்.
உங்களுக்கு தெரியும் ரோட்டபேட் சக்திமான் கொஞ்சம் நல்ல ஒரு பிராண்டடான சாமான், சக்திமான் தெரியும். இந்த சக்திமான் ரோட்டபேட் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்கும். இது நான் நினைக்கிறேன் ரோட்டபேட் வெளியே அஞ்சாறு லட்சத்துக்கு கிட்ட வருதா?
ஆறு லட்சத்துக்கு கிட்ட.
ரோட்டபேட் வெளியே ஆறு லட்சத்துக்கு கிட்ட வருதுன்னு சொன்னா டிராக்டர் எடுக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ரோட்டபேட் வந்து ஃப்ரீயா வரும். வேற என்னென்ன அம்சங்கள் இருக்கு அப்படி?
அதை விட உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கான ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரீ இருக்கு.
ஆ ஃபுல் இன்சூரன்ஸும் ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
அதை விட பதிவு வந்து ஃப்ரீ.
பதிவும் வந்து ஃப்ரீயா கொடுக்குறீங்க, இன்சூரன்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறோம். இப்படியான சிறப்பு அம்சங்கள் இருக்குது. மற்ற இன்ஜின் வாரண்டியல், பாடி வாரண்டியல் எல்லாமே இந்த மாதிரி சிஸ்டத்துல இயங்குது.
நார்மலாக இந்த டிராக்டருக்கு வந்து ரெண்டு வருஷம் இல்லாட்டி ரெண்டாயிரம் மணத்தியால வாரண்டி இருக்குது.
ரெண்டு வருஷம் அல்லது ரெண்டாயிரம் மணத்தியாலம் ஏதாவது எது முன்னுக்கு வருதோ அப்படி அப்படி.
அப்படி. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள்கிட்ட வந்து டிராக்டர் எடுத்தால் இப்போ உங்களுக்கு சேவை காலம் முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட வந்து மெக்கானிக் வேலைகள் எல்லாமே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்ப அப்ப நீங்க வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை, நீங்களே வந்து சர்வீஸ் எல்லாமே கொடுக்குறீங்க.
எல்லாமே செய்யும்.
இப்ப வந்து உங்களுக்கு வந்து வாரண்டி பீரியட் முடிஞ்சுன்னு சொன்னாலும் இங்கே வந்து சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரியான சிஸ்டங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்ட்ஸ் வசதி எல்லாம் என்ன மாதிரி?
பார்ட்ஸும் வந்து இந்த டெஃபையை பொறுத்தவரை பார்ட்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. நார்மலாகவே பார்ட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓட பண்ணியும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நார்மலாக இங்கே பார்ட்ஸுக்குரிய நிறைய டீலர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த டிராக்டர் வந்து முற்று முழுதாவே ஒரிஜினல் இந்தியன்ல இருந்தா வருது, எந்த ஒரு கலப்படமும் இல்லை.
இந்தியன்
ஒரிஜினலா இந்தியன்ல இருந்து நேரடி இறக்குமதி இந்தியன். சில பேருக்கு அசம்பிள் என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. எந்த அந்த இப்ப இந்த இறக்குமதி தடை கொஞ்சம் அசம்பிள் வாகனங்கள் கொஞ்சம் வந்தது. அந்த இதுல வந்து சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு. ஆனால் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, உங்களோட புத்தகத்தை இந்தியன் தான் வரும்.
ஓ
இப்ப இந்தியன் வாகனங்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குன்ற மாதிரி இந்த டிராக்டர் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி டபையில இன்னும் ஒரு மாடலும் வந்திருக்கு தானே. இது கொஞ்சம் வித்தியாசமான மாடல். அப்ப இந்த டிராக்டர் என்ன தேவைக்கு பயன்படுத்துறது என்ன மாதிரி?
இதுவும் வந்து டஃபைன் ஒரு மாடல், புது மாடல் டிராக்டர் ஒன்று தான். ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது டிஏன்னு சொல்றது, செவன் டூ ஃபைவ் ஜீரோ. இது வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா இது வந்து மணல் திரைகளுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு டிராக்டர்.
கடல் வேலைகளுக்கு அந்த கரவலை இழுக்கிறதுக்கெல்லாம் இப்ப நீங்க வந்து நார்மலா வந்து கடல் தொழில் செய்யறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து கரவலை இழுக்கிறதுக்கு அந்த கரவலை இழுக்கிற அந்த பீன்ஸ் மூட்டி இழுக்கிறதுக்கு உங்களுக்கு மிக பிரியோசமா இருக்கும்.
கடல் வேலைகள் அதுகளுக்குரிய டிராக்டர். வீஞ்ச் பூட்டி பாவிக்கிறது.
இது எத்தனை ஹோர்ஸ் பவர் இந்த மாதிரி?
இது வந்து நாற்பத்தஞ்சு ஹோர்ஸ் பவர் தான்.
ஓகே
இதுல வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னா பெரிய டிராக்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபோர் வீல் கன்செப்ட்லேயே இருக்கு.
ஓகே ஃபோர் வீல்ல வாருது.
ஆனா இந்த டிராக்டர் வந்து லாங் டிராக்டர் தான்.
இது என்ன மாதிரி?
ஆனா இது வந்து டூ வீல் கன்செப்ட் தான்.
ஆ ஆ டூ வீல் கான்செப்ட்.
என்ன சொன்னா க கரவேலைக்கு மற்றது தோட்ட வேலைகளுக்கு கூடுதலாக டூ வீல் தான் விரும்பி எடுப்பாங்க.
ஆ
அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டிராக்டர் கரவலையை தாண்டி ரோட்டுக்கு பாய்க்கிறேன்னு சொன்னா நார்மலாக வந்து நல்ல லோட் பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய பவுசர்கள், பெரிய பெட்டி அப்படியானதுகள் வந்து அட்டாச் பண்ணி பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, அப்ப அப்ப இந்த டிராக்டர் எல்லாத்துக்குமே வாரண்டி சிஸ்டங்கள் எல்லாம் உண்டா இல்லை மாறுபடுதா?
வாரண்டி சிஸ்டம் எல்லாத்துக்குமே ஒன்று தான். ரெண்டாயிரம் மணித்தியாலம் இல்லாட்டி ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்கு.
எல்லாத்துக்கும் உண்டுதான் என்ன? ஓகே, அப்ப நீங்கள் எந்த டிராக்டர் எடுத்தாலும் ரொட்டவேட் ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
Rotavator free
okay, என்ன ஓகே எந்த டிராக்டர் எடுத்தாலும் ரொட்டவேட் ஃப்ரீயா கொடுக்குறீங்க. இந்த டிராக்டருக்கு இது இது என்ன number?
seven two five zero.
Ah seven two five zero D என்ற இந்த டிராக்டர் என்ன விலை முடியுது?
இந்த டிராக்டர் வந்து ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது முடியுது. ஆனால் நாங்கள் ரெண்டு லட்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி இது ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பதே கொடுக்குறோம்.
ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்பது. ஓகே, ஐம்பத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்பதுக்கு கொடுக்குறீங்க. இதோட உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஃப்ரீ, ரொட்டவேட் ஃப்ரீ, மற்றது வந்து ஃபுல் இன்சூரன்ஸ், ஒரு வருஷத்துக்குரிய ஃபுல் இன்சூரன்ஸ் ஃப்ரீ.
ஃபுல் இன்சூரன்ஸ் ஃப்ரீ.
அப்ப இந்த டிராக்டருக்கு நாங்கள் டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்ட வேணும்?
நார்மலாக வந்து நாங்கள் வந்து குறைஞ்ச வட்டி வீதத்தோட ஆக குறைஞ்சது பதிமூன்று லட்சத்தோட இந்த மாதம் வரையும் டவுன் பேமெண்ட் கட்டி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, அப்ப நீங்கள் வந்து அந்த கிறிஸ்துமஸ் ஆஃபர் அந்த மாதிரி இந்த இந்த வருஷத்துக்குள்ள எடுக்கிறாங்களுக்கு வந்து பதிமூணு லட்சம் ரூபாய் கட்டி நீங்க வந்து டிராக்டர் எடுத்துக்கொண்டு போலாமே. நீங்கள் என்ன சிக்கல் என்று சொன்னால் அந்த இந்த வருஷத்துல இருந்து நான் நினைக்கிறேன் ஐம்பது வீதம் டவுன் பேமெண்ட் என்ற ஒரு ரூல்ஸை வந்து அரசாங்கம் கொண்டு வந்திருக்கேன்.
ம்
இப்ப அப்படி இல்லாமல் என்ன சொன்னால் ஐம்பது வீதம் பாருங்க, ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கட்ட வேண்டி வந்துடும்.
கட்ட வேண்டியது.
அப்படி இல்லாம நீங்க வந்து உங்க கையில ஒரு பதிமூன்று லட்சம் இருந்தாலே இந்த டிராக்டரை நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. பகுதியில யாழ்ப்பாண பகுதியில அதிகம் விற்பனை ஆகிற எல்லா வீட்லயும் நிற்கிற இந்த டிராக்டர் என்ன விலைன்றதை கேட்க மறந்துடும். என்ன விலை இது முடியுது?
இது வந்து அது ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது தான்
ஐம்பத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்பது சேம் பிரைஸா?
Same price.
ஆ,
அதை அதை விலை கூட நான் அதுக்கு இந்த வருஷம் ஆஃபர் போகுது ரெண்டு லட்சம் டிஸ்கவுண்ட். ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பதுக்கு.
ஆஃபர் போகுது அதுக்கு என்ன?
இது ஐம்பத்தி ஒன்று தொண்ணூ இது ஆஃபர் இல்லாமலே ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பதுக்கு போகுது.
ஆ, இது ஆஃபர் இல்லாமலே ஐம்பத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்பது. இந்த கூடுதலாங்கிற ஏரியாக்கள்ல ஆத்து மண் ஓடுறதுக்கெல்லாம் நல்ல மாதிரி ஆக்கள் வந்து பாவிக்கிற டிராக்டர் தான் இந்த டிராக்டர். இப்ப இந்த டிராக்டருக்கு வந்து பதிமூணு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் என்ன.
ம்
இப்ப கூடுதலா விவசாய வேலை செய்கிறார்களுக்கு மிக பிரயோசனமா இருக்கும். நீங்க வந்து பழைய டிராக்டர்களை எடுத்து கராச்சிகளுக்கு விடுற நேரத்துக்கு ஒரு பிராண்ட் நியூ எடுத்து விட்டீங்கன்னா அஞ்சாறு வருஷத்துக்கு கை போட தேவையில்லை, அப்படியே ஓடலாம். ஆனா நீங்க வந்து கேட்கறீங்க என்னன்னு சொன்னா டிராக்டரை மட்டும் காட்டுறீங்க, டிராக்டருக்குரிய பெட்டி கலப்பை எல்லாம் இங்க இருக்கான்னு சொல்லி என்ன மாதிரி அது
டிராக்டருக்குரிய கலப்பை எல்லாமே இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரௌன்ஸ்ல இருக்கிற சகல இப்போ டீம் எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெட்டியும் உங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கொள்ளலாமா? பெட்டியும் எடுக்கலாம், கலப்பையும் எடுக்கலாம் என்ன. ஓகே மக்களே, டிராக்டர் வாங்கினா கட்டாயம் பெட்டியும் நாங்கள் வாங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஒரு தரமான முறையில நேர்த்தியான முறையில ஒரு டிராக்டர் பெட்டி அடிக்கிறது அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாண முறையில பெட்டி அடிக்கிறது எல்லாம் இருக்குன்னு ஐயா.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அப்ப நாங்கள் இந்த ஐயாவோட காய்ச்சி கொண்டு ஐயா தான் இந்த பெட்டி செய்யறதெல்லாம் வந்து முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கிறவர். ஐயாவோட நாங்கள் காய்ச்சி இந்த பெட்டி எல்லாம் எப்படி அடிக்கிறார், எங்க அடிக்கிறார், என்ன விஷயம் முழு விஷயங்களே பார்ப்போம். ஓகே ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்ன வேற ஐயாக்கு?
குடவாங்க.
ஓகே, நீங்க இந்த பெட்டி அடிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், கொட்டி வைக்க
டிராக்டர் பெட்டி மட்டும் தான் அடிக்கிறோம் இந்த மாதிரி?
அட்டைப்பட்டி, டொக்குகள், பவுசர்கள், தண்ணி பவுசர்கள்.
Okay okay. அப்ப இந்த பெட்டி என்ன மாதிரி நீங்கள் இந்த என்ன மெட்டீரியல் அடிச்சிருக்கீங்க இது வந்து?
இரும்பு தான், இரும்புல செய்யக்கூடிய இரும்புல உள்ளுக்கு உள்ளுக்கு சீட்டுகள், மொத்த சீட்டுகள் போட்டு, மற்ற கல்வெண்ண ஒரிஜினல் கல்வெண்ண சீட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் சாமான் தான்.
அப்ப எத்தனை அடி பெட்டி இது?
பத்து அடி ஆறு அடி.
பத்துக்கு ஆறு அடியில அடிச்ச டிராக்டர் பெட்டி. கூடுதலான பிராண்ட் நியூ டிராக்டர் எடுக்கணும்னு சொன்னா கட்டாயம் பெட்டி எடுத்தே ஆகணும், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கூடுதலான பெட்டி எடுத்தே ஆகணும். இந்த இப்படி எல்லாம் பேரெல்லாம் அடிச்சு கொடுக்குறீங்களே, இந்த எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர்கள் அடிச்சு செசியில எல்லாம் பேர் அடிச்சு
ஆமாம், போய் அடிச்சு கொடுப்போம். ஆமாம், எல்லா வழியும் அடிச்சு கொடுப்போம்.
ஒரு தரமான நேர்த்தியான முறையில பெட்டி அடிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்ப அப்ப இந்த பெட்டி நோவலா என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? இந்த மாதிரி
இது எங்கள்கிட்ட எட்டு எட்டு ஐம்பதுலேருந்து எட்டு தொண்ணூற்றி எண்பத்தஞ்சு வரையும் இருக்கு.
எட்டு லட்சத்தி ஐம்பதுல இருந்து எட்டு எண்பத்தஞ்சு மட்டும் இருக்கு. அந்த உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில மாற்றங்களோட செய்ய வேண்டியது தானே.
ஒவ்வொரு ஒரு ஒரு மாற்றம் மாற்றங்களும் எல்லாம் அச்சு கப்பல் எல்லாம் கடைஞ்சு, மற்றது ஒன்றரை சீட் போடுறதோ, டபுள் சுலாக்கெல்லாம் த்ரீ எம் எட்டு எம்எம் சீட்டு போடுறது, அப்படியான சீட்டுகள் போட்டு துலாலாம் புரண்டியான சீட்டு
இப்ப இந்த பெட்டில வந்து ஓகே ஓகே செசி துலா இல்லைன்னா ஒரு பலப்பான செட்டப் தானே.
வளர்ப்பான சார். டபுள் சசி போடுறது, சில டபுள் சசி இல்லாமல் சில டபுள் சசி போட்டு கொடுப்போம்.
ஓ
இப்போ ஒரு தட்டு கொண்டு சீட் போடுறதும் இருக்கும், ஒரு நூல் போடுறதும் இருக்குது. ஒரு வே ஒரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி வேலை புரண்டியாக கொடுக்கும்.
இப்ப நார்மலா முப்பது செய்யறா எத்தனை நாள் கொடுப்பீங்க பெட்டி?
எங்களை பத்து நாள் காணும், பத்து நாள் தேவை கம்ப்ளீட் வந்து
பத்து நாள்லயே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவீங்க. பத்து நாள்லயே கம்ப்ளீட் பண்ணி தருவார் ஐயா. நீங்க வந்து டிராக்டர் எடுக்கிறதா டிராக்டர் எடுக்கலாம், பெட்டி எடுக்கலாம், அதே மாதிரி கலப்பை எடுக்கலாம், ரோட்டோபேட் எடுக்கலாம், எல்லாம் எடுக்கலாம். அதே மாதிரி நாங்கள் இன்னொரு விஷயம் பார்க்க போறோம். ஆஹ் டொக்கு இந்த பெட்டியில பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா வந்து அந்த ரீகவரி வாகனங்களை ஏற்றி கொண்டு போறது.
ஆ ஒரு ரேட் இந்த வட்டு மிஷின் ஏற்றிக்கணும் வரும்.
ஆஹ் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெட்டு மிஷின் ஏத்துறது. இப்ப இந்த பெட்டி எத்தனை அடி? அப்ப பதினஞ்சு அடி வருமா?
பதினாலு அடி பதினஞ்சு அடி
பதினாலு பதினஞ்சு அடியில வருது. இது நல்ல ஒரு பலப்பான பெட்டி தானே.
வளர்ப்பாங்க.
இப்ப அப்ப இந்த பெட்டி வந்து முக்கியமா ஆறு உதவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெட்டு மிஷின் வச்சுக்கிறாங்களுக்கு தான் உதவும்.
வட்டு மிஷின் இருக்குது.
அது சொன்னா வெட்டு மிஷின் ரோட்ல ஓட இல்லாது. அப்ப அப்ப இப்படி பெட்டி போட்டு டிராக்டர் எல்லாம் ஏற்றி கொண்டு போகணும். இப்ப இந்த என்ன பேர் சொன்னீங்க? டொக்கா?
லொக் லொக் லொக்
ஆஹ் அப்ப இந்த டொக்குக்கு என்ன விலை சொல்லுவோம்? இந்த மாதிரி
இது ஏழு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் முடியுது. நாங்கள் அதை விட ஒரு வெட்டு மிஷின் ஏற்றினா எடுத்தால் விழா குறைச்சி கொடுப்போம். கிட்டா
ஆஹ் வெட்டு மிஷினும் பெட்டியும் சேர்த்து இருக்க நீங்க அது ரெண்டையும் சேர்த்து எடுத்தா கட்டாயம் விலை டிஸ்கவுண்ட் ஒன்று வருது தானே.
டிஸ்கவுண்ட் கணக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே, டிஸ்கவுண்ட் ஒன்று வருது.
மற்றது நாங்கள் இதுவும் நாங்கள் ஒவ்வொரு கேட்ட மாதிரி நாங்கள் ஒவ்வொரு கேட்ட குறைச்சி கொடுப்போம்.
அடுத்த ஓகே, அந்த அப்ப நீங்க அந்த ஆஃபர் அந்த ஃபிக்ஸ் பண்ணின பிரைஸ் இல்லாமல் ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறீங்க என்ன?
ஆமாம்,
ஓகே, அடுத்த வந்து நாங்க வந்து வெட்டு மிஷின் என்ன மாதிரி சிஸ்டம் வந்து பார்ப்போம். என்ன வெட்டு மிஷின், என்ன கம்பெனி என்ன அப்படின்னு பார்ப்போம். அடுத்த வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ப்ரௌன்ஸ் கம்பெனியால வெட்டு மிஷின் வந்திருக்குதுண்ணே. இது வந்து எங்கட பேச்சு தமிழ்ல வெட்டு மிஷின் சொல்றது என்ன பேர் இதுக்கு? ஹார்வெஸ்டர்.
இது ஹார்வெஸ்டர்
ஆஹ் ஹார்வெஸ்டர். இப்ப நீங்க நார்மலா எங்கட பேச்சு தமிழ்ல கேட்டா வெட்டு மிஷின் பொதுவா சொல்லி போட்டு போவோம்.
வெட்டு மிஷின் தானே. இப்போ நார்மலாக எங்கட ஆக்களுக்கு எல்லாரையும் வெட்டு மிஷின் தான் தான் தெரியும்.
ஓ இப்ப உங்களோட கம்பெனியால ப்ரௌன்ஸ்ல சுமோன்ற பேர்ல அறிமுகப்படுத்துறீங்க என்ன?
ஓ,
இப்ப இது வந்து எந்த நாடு உற்பத்தி என்ன மாதிரி எப்படி?
இது வந்து சைனாவோட உற்பத்தி தான்.
ஓகே,
நார்மலாக வந்து இப்போ சைனா வந்து அந்த காலத்துல தான் பிரச்சனையாக இருந்தால், ஆனால் இந்த காலத்தில் சைனா தான் எல்லாத்தையும் முன்னுக்கு நிற்கும்.
அது சரி.
இந்த ஹார்வெஸ்டரும் வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து மட்டும் இல்லாமல் நோர்த் ஃபுல்லாகவே இப்போ இந்த ஹார்வெஸ்டர் தான் பாவ நிலை இருக்குது சும்மா வேர்ல்டுன்றது.
இந்த சுமோ வேர்ல்ட் என்ற வெட்டு மிஷின் தான் பாவிக்கிறாங்களா ஆக்கள் கூட. இப்ப இது இந்த வாரண்டி சிஸ்டங்கள் சர்வீஸ்கள் எல்லாம் என்ன மாதிரி கொடுக்குறீர்கள்?
ஓ, இதுக்கு வந்து சர்வீஸ் இருக்குது, ரெண்டு சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு முதலாவது சர்வீஸ் வந்து ஐம்பது மணி தியாலத்துலேயும், ரெண்டாவது சர்வீஸ் வந்து இருநூறு மணி தியாலத்துலேயும் போடுவாங்க.
ஓகே,
மற்ற இதுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. என்ன மாதிரின்னு சொன்னால் இதுல விலை வந்து எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது. இந்த வருஷம் முப்ப இந்த மாதம் அதாவது டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு முதல் அட்வான்ஸ் கட்டுறாங்களுக்கு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்பதுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அஞ்சு லட்சம் கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் இருக்கு.
இந்த ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதத்துல இந்த உழவு இயந்திரங்கள் வாகனங்களுக்கு ஆஃபர் வாரது என்ன?
ஓ, வாரது என்று சொன்னால் பழமையாக வந்து இதான் வந்து சீசன்.
அந்த இதுதானே சீசன் டைம்னு சொல்றது.
ஜனவரி வந்து
அப்ப இந்த டைம்ல வந்து ஆஃபர் வாரது இந்த மாசம் நான் நினைக்கிறேன் நத்தாருக்கு முன்னுக்கு எடுக்கிறதா? இந்த நத்தாருக்கு முன்னுக்கு நீங்கள் நீங்கள் இப்ப இப்ப நார்மலா ஃபுல் பே பண்ணாட்டிக்கும் அட்வான்ஸ் மாதிரி எதுவும் ஓகே அட்வான்ஸ் வந்து பே பண்ணீங்கன்னு சொன்னா வெட்டு மிஷின் எடுத்துக்கொள்ளலாம்.
அட்வான்ஸ்
இப்ப இங்கால சீட் எல்லாம் எப்படி கம்ஃபர்டபுளா இருக்குதா இந்த மாதிரி?
நல்ல கம்ஃபர்டபுளான சீட் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிரைவர்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிஃபன் கேரியர் எல்லாம் வச்சிருக்காங்க.
ஓகே, ஃபேன் பூட்டி இருக்கிறாங்க நினைக்கிறேன்.
ஓ ஃபேன் வந்து நார்மலாக வரும், அதெல்லாம் பூட்டியிருக்காங்க.
இப்ப இது எத்தனை மூட்டை நெல் போடக்கூடிய மாதிரி இருக்குது ஏத்துது?
இது கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து தொடக்கம் பதினோரு மூட்டை வந்து ஒரே இதில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு,
பத்து தொடக்கம் பதினோரு மூட்டை என்ன சொன்னால் ஒரு ஏக்கருக்கு மூன்று தரம் நெல் வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
வெட்டக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற ஸ்பீட் கூட மற்ற மிஷினோட ஒப்படைக்க இதில் வெட்டுற நேரம் வந்து சரியான குறைவாக இருக்கு.
ஆஹ் நேரமும் கூடவா இருக்குது. அந்த உடைச்சு கொட்டுற தன்மைகள் வந்து குறைவா இருக்கும். ஏன்னு சொன்னா வெட்டு மிஷின் பாவிக்கிறார்களுக்கு தெரியும். பழைய மிஷின்கள்லாம் எடுத்தா கொஞ்சம் அப்படி இப்படி எப்படியும் உடைச்சு கொட்டு, நீங்கள் புதுசு பிராண்ட் நியூவா எடுத்து விட்டீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு கை வைக்க தேவையில்லை, அப்படியே புள்ள மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும்.
கை வைக்க தேவை
நீங்கள் அந்த ஓடுற காலத்திலேயே இதுக்கு மேலால இது பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
அப்ப அந்த வெட்டு மிஷின் சம்பந்தமான அனுபவம் வந்து சில ஆட்களுக்கு வந்து தெரியும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வேற என்ன மாதிரி வச்சுக்கிறீங்க? அப்ப இந்த அப்ப இந்த ஒரு மிஷின் மட்டுமே இருக்கு.
ஓ இதில் ஜன் ப்ரௌன்ஸில் ஜன்மாரன்னு சொல்லி ஒரு ஹார்வெஸ்டர் இருக்கு, அதுவும் இருக்குது.
ஓ, ஜன்மாரன் ஒன்று இருக்கு.
அது இப்போ எங்களுக்கு இங்கே ஸ்டொக் இல்லை, ஆனால் அதுவும் தேவையான ஆட்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ உங்கள்ட்ட வந்து முற்பதிவு சேர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
முப்பது செஞ்சு எடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓகே, அப்ப உங்களோட ஷோரூம் என்ன மாதிரி இருக்கு? எவ்வளவுல சரியா இருக்குது?
எங்களோட ஷோரூம் வந்து கிரீன் லைன் என்டர்பிரைசஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் நாவக்குழி சந்தியில், அதாவது நாவக்குழி பெட்ரோல் செட்டுக்கும் நாவக்குழி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையில வந்து இருக்குது
ஓகே, நாவற்குழி சந்தையில இருந்து இப்ப இன்னும் சுட்டி பார்த்து சொன்னா மட்டும் சொன்னா வடிவா பாருங்க. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து ஏனையன் ரோட், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதி. இந்த நாவற்குழி சந்திக்கும் நாவற்குழி சந்திக்கும் இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சைனோபெக் பெட்ரோல் செட் இருக்கு தானே, சைனோபெக் பெட்ரோல் செட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில இருக்குது.
இருக்கு.
இந்த ஷோரூம் பாருங்க, எக்கச்சக்கமான டிராக்டர்கள் இருக்கு. நீங்க வந்து இப்ப இப்ப இங்க நார்மலா டிராக்டர் எடுக்கணும்னு சொன்னா புக்கிங் பண்ண தேவை தானே?
புக்கிங் பண்ணதில் நீங்கள் நேரடியாக வந்து எங்களோட காட்சி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, அப்ப நான் அப்ப இந்த ஷோரூமோட போன் நம்பரை போட்டுருவோம். ஓகே சார், நன்றி, வணக்கம்.
Okay, thank you.